குலசேகர பட்டினத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய
11ஆம் ஆண்டு தென்னக கிராமிய கலைஞர்கள் சங்கத்தின் விழாவினை முன்னிட்டு
இந்த ஆண்டு விழாவிலே
நமது சுதாராணி வில்லிசைக்கு வாய்ப்பளித்த சங்கத்தின் தங்கத் தாரகை
வாய்ப்பினை அள்ளித்தந்த திருமதி ஏ ஜெயலலிதா
ஜெயலலிதா அக்கா அவர்களுக்கும் மற்றும் கலைஞர்கள் அனைவர்களுக்கும்
அவர்களுக்கும் சங்க நிர்வாகிகளுக்கும்
நன்றியையும் நன்றி கலந்த வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு
இருகரம் கூப்பி தெரிவித்துக் கொண்டு தாயையும் தந்தையையும் ஆசானையும்
பெற்றெடுத்த பெயர் கொடுத்த கற்றுத்தந்த இக்கணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இருகரம் கூப்பி வணங்கி இன்று நாமல் பாடக்கூடிய கதை சுடலை பிறப்பு.
தெய்வத்தையும் வணங்கிக் கொண்டு என்னம்மா கதை? சரி,
பாடக்கூடிய கதையிலே பொருள் குற்றம்,
சொற்குற்றம், இசை தாள எந்த விதமான குற்றங்குறைகள் இருந்துட்ட போதிலும் சரி,
இருந்திட்ட போதிலும் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளையை எவ்வாறு மன்னித்து ஆதரவளிப்பீர்களோ அவ்வாறாகவே எங்களின் குற்றம் அதை நீக்கி பிழைகளை பொறுத்தருளுமாறு இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வாறு ஆதரிப்பீர்களோ குணமதனை கைகொண்டு பொறுத்தருளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைமா முகத்தோனே அரணருடைய புத்திரனே
அரணருடைய புத்திரனே
பானை மால் வயற்றோனே விநாயகா
விநாயகா,
எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா
எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா,
செவல் கோடியோனே செந்தூர் வடிவேல் முருகா
செந்தூர் வடிவேல் முருகா,
வானவர்க்கு உபகாரி ஆனவா நீ எருமையில் எரி விளையாடி வா
ஆனவா, நீ ஏறு மயில் ஏறி விளையாடிவா,
பலசரசதியம்மா வந்து என்னிடம் குட்டி கொள்ளம்மா
வந்து என்னிடம் குடி கொள்ளம்மா,
காலை மாலை உன்னை தொழுதே நானம்மா என் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா
நானம்மா, எங்கள் கதைக்கு துணையாக வந்து நில்லம்மா,
உதோறும் உன் புகழை உகந்தடியால் பாடுதற்கு
உகந்தடியால் பாடுதற்கு
எனக்கு துணையாக வந்து நில்லம்மா என் சிந்தையிலே வந்து குட்டி கொள்ளம்மா
நில்லம்மா, எந்தன் சிந்தையிலே வந்து குடி கொள்ளம்மா,
சந்தமுடன் வில்லிசையை எந்தனுக்கு சொல்லி தந்த
எங்களுக்கு சொல்லி தந்த
முத்துராஜு புலவர் வாதம் போற்றுவோம் எங்கள் சுதாராணி வில்லிசையில் பாடுவோம்.
போற்றுவோம், எங்கள் சுதாராணி வில்லீசையில் பாடுவோம்,
அனைமா முகத்தோனே அரணருடைய புத்திரனே
அரணருடைய புத்திரனே
பானை மால் வயற்றோனே விநாயகா,
விநாயகா
எங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா.
உங்கள் பார்வதியால் பெற்றெடுத்த பாலகா.
அந்த ஆதி பொன்னுவெள்ளி கையிலே யார் யாரெல்லாம் வீற்றிருக்கிறார்கள் தெரியுமா?
கைலையிலே யார் யார் அம்மா வீட்டிருப்பது?
ஆதி நல்ல கைலையிலே
கைலையிலே
அரணும் சக்தி கொழுவிருந்தார்.
கொழுவியிருந்த
தேவர்களும் முனிவர்களும்
முனிவர்களும்
ரிஷிகள் நல்ல தாபோதனார்
தபோதன
கிண்ணரர் கின்புருட
இம்பூருட
கருட நல்ல காந்தருவ
காந்தருவ
நல்ல முனி நாரதரும் நலமுடனே நந்தியுமே
நாரதரும் நந்தியுமே
வளமுடனே வீற்றிருந்தார்.
போட் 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 வளமுடனே விட்டிருந்தா
அந்த வளமிகு கைலையிலே
இலே வளமுடனே வீட்டிருந்தா
வளமுடனே வீற்றிருந்தார்.
அந்த வளம் மிகு கைலையிலே.
ஆதி நல்ல கைலையிலே அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத கடைக்கண்ட சிவபெருமான் வளம் இருக்க அன்னை உமையவள் சக்தி பார்வதா தேவி இடமிருந்தார்.
சரி, இல்லாத வளம் இருக்க அப்படி
அங்கே 33 கோடி தேவர்கள், கின்னரர், கருட வித்யாதரர் அனைவரும் புடைசூழ நந்தி பகவான் கைலாயத்தை காவல் காக்க இப்படியாகவே கைலை மலை இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
48 மிஷிமார்கள், கிம்புருடர், நாரதர் புடை சூழ காவல் காக்க. சரி,
அதாவது அந்த ஆதியும் அந்தமும் இல்லாத கடைக்கண்ட சிவபெருமானை போல் ஆண்களையும் அன்னை உமையவள் சக்தி பார்வதா தேவியின் வடிவத்தில் பெண்களையும் படைக்கின்றார்.
ஆண்களையும் சரி,
அதாவது படைத்தா மட்டும் போதுமா ஐயா?
அப்புறம் என்ன பண்ணணும்?
படைத்த மனுக்களுக்கு படியளக்க வேண்டாமா?
ஆமா, ஜீவிதம் வேணும்ல.
படியளக்க வேண்டுமென்று பார்வதா தேவி சிவபெருமானுக்கு எப்படி படியெடுத்து கொடுக்கிறாளானால், அவனாலே நல்ல தின எடுத்து நாதனோட கையில் கொடுத்தான்.
சரி, எப்படி எப்படி அம்மா படி இழைக்கின்ற? நாளி நல்ல தினை எடுத்து நாதனோட கையில் கொடுத்தா,
உரிய நல்ல தின எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தான்.
உடைய நல்ல தினை எடுத்து உடையவனார் கையில் கொடுத்தா,
அவ மறக்க நல்ல தின எடுத்து
நல்ல தினை எடுத்து
அந்த மன்னனோட கையில் கொடுத்தா.
வரிய நல்ல தினை எடுத்து
மறக்க நல்ல தின எடுத்து
அந்த மன்னனோட கையில் கொடுத்தா எடுத்து
ஆளாக்கு தின எடுத்து ஆதிசக்தி பார்வதியா ஆலனோட கையில் கொடுத்தா.
அதியா
படியளந்து வாங்கலென்று படியளந்து வாங்கலென்று அவ பகவானை அனுப்புவாளா,
உரிய நல்ல தினை எடுத்து, உரிய நல்ல தினை எடுத்து உரிய கடை தருவாரா.
பகவானை அனுப்புவாளா. இவ்வாறாகவே பகவான் படியளக்கின்றார்.
சரி.
படியளந்து வரும் பொழுது பார்வதிதேவி என்ன நினைக்கின்றார்?
ஆமா, என்னம்மா நினைக்கின்றார்?
இந்த சிவபெருமானோ தினம் தினம் படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு போறாரு.
படியிலக்கத்தான் போறாரா?
இவர் படியளக்கத்தான் போறாரா, இல்ல படைத்த மனுக்களை பட்டினியாகத்தான் போட்டுட்டு வாராரா?
சரி, ஒருவேளை பட்டினியா போட்டு வர்றாரோ?
இவரை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி பார்வதிதேவி என்ன செய்கின்றார்?
செக் பண்ணி பார்த்த வேண்டியதான். என்னம்மா செய்கின்றார்?
அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாவை அழைத்து என்ன சொல்லுகின்றார்?
சரி, அழைத்து என்னம்மா சொல்லுகின்றார்?
காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டிவிட்டு கொண்டு வாரும் என்று சொன்னார்.
கட்டை சிமிழ் உண்டு பண்ணி. சரி,
காசி பிரம்மா என்ன செய்கின்றார்?
என்னம்மா செய்கின்றார்? அழகிய
காசிபுரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழ் உண்டு பண்ணி திருக்காணி பூட்டுவிட்டு கொண்டு வந்து உமையவள் சக்தியிலே வந்து கொடுக்கின்றார்.
உண்டு பண்ணி. சரி,
பார்வதிதேவி என்ன செய்கின்றார்?
என்னம்மா செய்கின்றார்?
அந்த சின்ன சிமிழுக்குள்ளே சிற்றெரும்பை பிடித்து அடைத்து தன் சேலை தலப்பின் முந்தானையில் முடிந்து ஏக்களுக்குள்ளே சொருகிக் கொண்டார்.
பிடித்து அடைத்து அக்களுக்குள் சொருகிக் கொண்டார். சரி
பகவான் படியிழந்து விட்டு பார்க்கின்றார்.
சரி,
எம்மா பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக நான் படியிழக்க போன திசையை நோக்கி காலை நீட்டி அமர்ந்திருக்கின்றாயே, என்னம்மா என்ன காரணம் என்று கேட்கின்றார்.
எப்படி என்னைக்கும் அமர்ந்திருக்க மாட்டாயே. சரி, இருக்கும் பொழுது என்னம்மா சொல்லுகின்றார்?
அப்படி கேட்கும் பொழுது பார்வதி என்ன சொல்லுகின்றார்? பகவானே, படியிழந்து வந்திருக்கிறீர்களா?
ஆமா.
நீங்க படியிழக்க போறேன் படியிழக்க போறேன்னு போறீங்க, ஆனா என்கிட்ட 2 ஜீவன்கள் பட்டினியாக இருக்கு என்று சொன்ன உடனே எங்கே அந்த ஜீவனையோடு பார்க்கலாம் என்று சொல்லுகின்றார் பகவான்.
சரி, பட்டினியா இருக்கா? சரி, ஆமா, அப்படி
பார்வதி அந்த சின்ன சிமிழுக்குள்ளே பார்க்கின்றார். அங்கே இருக்கக்கூடிய சிற்றெரும்பானது தேயரசை கவ்விக்கொண்டு சுற்றி சுற்றி வருவதை பார்த்தார்.
சுற்றி சுற்றி வருகின்றது.
உடனே பார்வதி தேவி பகவான் காலில் விழுந்து, பகவானே, அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் அடியால் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்துவிட்டேன்.
செய்துவிட்டேன்,
அடியால் செய்த குற்றத்தை நீங்கள் தான் மன்னிக்க வேண்டும் என்று சொன்ன உடனே, பெண்ணே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அறைக்குள்ளே இருந்தாலும் அரண் அறிய மாயம் உண்டோ, சிவனுக்குள்ளே இருந்தாலும் சிவன் அறிய மாயம் உண்டோ என்று அந்த பகவானோ என்று அந்த பகவானோ இன்னும் என்ன சொல்லுகிறார்?
நீங்கள் தான் மன்னித்தருள வேண்டும் என்று சொல்லி, இறைக்குள்ளே இருந்தாலும் அறைக்குள்ளே இருந்தாலும் என்ன என்ன சொல்லுகின்றார்?
பெண்ணே பார்வதி, அறைக்குள் இருந்தாலும் அரணுக்கு தெரியாத மாயமே கிடையாது.
சரி, மாயமே கிடையாது.
சிமிழுக்குள் இருந்தால் இந்த சிவனுக்கு தெரியாத மாயமே கிடையாது பார்வதி என்று சொன்ன உடனே மறுநாள் தினமதிலும் பகவான் படியளக்க செல்லுகின்றார்.
ஆமா என்று சொன்ன உடனே ஆமா என்ன என்ன நடக்கின்றது?
அப்படி செல்லும் பொழுது பார்வதிதேவி என்ன சொல்லுகின்றார்?
என்னம்மா சொல்லுகின்றார்?
பகவானே, இன்று நானும் உங்களோடு பூலோகத்துக்கு படியளக்க வருவேன் என்று சொன்ன உடனே, ஒருவேளை நான் உங்களோடு படியளக்க வராமல் இருக்க வேண்டுமானால் எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
சரி, இருக்க வேண்டுமானால் என்ன என்ன வர வேண்டுமா?
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒன்று வேணும் சுவாமி,
கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை வரம் வேண்டும் சுவாமி.
மடியில் வைத்து விளையாட மைந்தன் ஒன்று வேணும் சுவாமி,
மடியில் வைத்து விளையாட மைந்தன் வரம் வேண்டும் சுவாமி.
கையில் வைத்து விளையாட எனக்கு கண்மணியும் வேணும் சுவாமி,
விளையாட கையில் வைத்து விளையாட
விளையாட
கண்மணியோ வேணும் சாமி.
என்று கேட்ட உடனே பகவானோ உனக்கு தான் இரண்டு பிள்ளை இருக்கிறதம்மா, மறுபடியும் ஏன் குழந்தை வரம் கேட்கிற என்று சொன்ன உடனே மூத்த மகன் கணபதியோ தாயை போல் பெண்ணை கேட்டு சந்தி சந்தியா அமர்ந்திருக்கான்.
சரி, ஆமா, சரி. கணபதியோ குளத்தாங்கரையில் போய் உட்கார்ந்துருக்காரு.
இளைய மகன் வேலவனோ வள்ளியை மனமுடிந்து குரத்தனமா அலையிறான்.
வேலவனோ ஆமா
எனக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தும் பயனில்லை, இல்லாமலும் பயனில்லை, ஆகையினால் என்னோடு இருந்து கொஞ்சி விளையாடுவதற்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று கேட்ட உடனே பார்வதி, இதுக்கு மேல் நான் உனக்கு குழந்தை வரம் கொடுத்தேன்னா அந்த குழந்தையால் சிறுமைதான் இருக்கும், பெருமை இருக்காது பார்வதி என்று சொன்ன உடனே எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, குழந்தை வரம் தான் வேண்டும் என்றார்.
ஆமா ஆமா என்று கேட்ட உடனே ஆமா பார்வதி. சரி, எப்படிப்பட்ட குழந்தையா இருந்தாலும் எனக்கு குழந்தை வேணும்.
சரி, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அங்கே கைலாயத்திலே 32வது தூணிலே தூண்டாத மணிவிளக்கு சுடர்விட்டு இருக்கின்றது.
சரி சரி,
அந்த சுடர் ஒளிக்கு முன்னாலே இருந்து முந்தி ஏந்தி தவம் செய்தேயானால் உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொன்ன உடனே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அந்த தூண்டாத மணிவிளக்கின் அருகிலே சென்று முந்தி ஏந்தி தவம் இருக்கின்றார்.
குழந்தை வரம் வைக்கும் என்று சொல்லி ஆமா சரி
அப்படி இருக்கும் பொழுது உடனே குழந்தை வரம் கிடைக்கின்றது.
சரி,
அந்த குழந்தைக்கு எப்படி பெயர் நாமம் கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி பெயர் நாம் கொடுக்கின்றார் அம்மா?
சுடர் ஒளியில் பிறந்த காரணத்தினால் சுடலை ஈசன் என்றும், முண்டமாக உருண்டதினால் முண்டன் என்றும், இந்த மைந்தன் மயானம் போக வேண்டிய காரணத்தினால் மாயாண்டி என்றும் பெயரிட்டு வளர்த்து வருகின்றார்கள்.
சுடல ஈசன் என்றும், முண்டன் என்றும், மாயாண்டி என்றும் அப்படி
அந்த குழந்தையை தரையதிலே விட்டோமானால் தண்டைக்கால் நோகும் என்று
தொடையிலே தொட்டில் கட்டி தொடையிலே நாவர்த்தி.
அருமை பெருமையாக வளர்த்து வருகின்றார்.
சரி.
அந்த குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வருகின்றார்.